எங்க தான் போனான்னு தெரியல. அனாதையா விட்டு போறாங்க, பைத்தியக்கார மாரி சுத்தி கிடக்குறான். இல்ல ஒரு வாரத்து இங்க போறாங்க போற சொல்லிட்டு போறது இல்ல, டென்ஷன் ஆகுமா ஆகாதா? ஆ டேய் தேவையா போய் கம்முடா.
டேய் கோவிந்தசாமி,
கோயிச்சாமியா கோயிச்சாமி கோயிச்சாமி பேரே சொல்லாதடா, கம்முடா. பேரு வச்சான் பாரு அவங்க அப்பா அம்மா கோயிச்சாமி கோயிச்சாமி போயிச்சு ஐயோ.
டேய் கோவிந்தசாமி, டென்ஷன் பண்ணாதவா.
டேய் டென்ஷன் பண்ணாதடா. நானே எங்க ஐயா காணு தேடி கிடக்குறேன், சும்மா வந்து வெறுப்பேத்தின்னு
டேய் என்ன கோவிந்தசாமி,
யாரோ
கூடாது, ஒத்துக்கிட கூடாது. கத்திரிக்காய் தோட்டத்திலே வந்து இருக்கா பூஜிகாரன், பூஜிகாரன் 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 பூஜிகாரன். இனி சரவெடி சுடத்தடி காய வச்சு யார் கொடுப்பார்? ஏன் பிறந்தாய் மகன்?
என்ன ஊத்துக்கிறேன்னா ஏடா கூட்டம் ஆடானே போடுகளா, ஏன் கூட்டு உண்டா, ஏடா கூட்டு கேக்குறான்.
ஓடுகாலா?
பின்ன என்ன பண்ண, என்னை காப்பாத்து கூட்டம் பாட்டு வந்து உட்காந்துக்கிறான். இதுக்காடா மாமா கூட்டாங்க எட்டு லட்சம் ரூபாய் அடி வாங்குறா. எத்தனை அடி வாங்கிட்டேனா? ஆறு லட்சம் வாங்கி என்ன போட்டு கூப்பிடுறாங்க. எட்டு லட்சம் வாங்கி எட்டு கூத்துட்டு பாட்டு உட்காந்து இப்படி உட்காந்துட்டான். ஆனா உங்க அம்மால நீ செத்துட்டுனா உன்னை உட்கார வச்சு தூக்கி போற பத்து நேரம் டென்ஷன் பண்ணி நிக்கிற நீ வர வரேன்னு கடுப்பு ஏத்துற தெரியுமா?
நான் என்ன சூழ்நிலை இருக்கிறேன் எனக்கு தாண்டா தெரியும்.
என்ன என்ன சூழ்நிலை உனக்கு? என்ன சூழ்நிலை?
மாமனார்
சொல்லு. என்ன மாமனாரையும் ஓத்த போட்டு வச்சா அதுக்கு ஒரு பத்தாயிரம், சாவுக்கு பத்தாயிரம், காரத்துக்கு பத்தாயிரம், எவ்வளோ வச்சுக்கிறா துட்டியா? எவ்வளோ வச்சுக்கிறா?
இப்ப மாமியாருக்கு போய் சேலை போடணுமா நாலு மணிக்கு?
ஆ புடவை வர போடணுமா? புடவை சும்மா சும்மா துட்டுக்கு வரான் உங்க அக்காலா ஓய்.
வே வேற ஊரு வேற ஊரா இருந்தா நின்று நின்றுட்டு இருப்பாரு எப்படியா இருந்தாலும்.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெள்ளை கலர் ஸ்கூட்டி எடுத்தா புர்றன்னு கிளம்புறான் போய். இப்படியே உடம்பு காப்பாத்திக்கிறான். ஆ ஏமாந்து புல்லு போட்டு நவுத்துறாங்க.
ரோஜா கம்பெனில பொட்டை வேஷம் ஆடிங்க அந்த பையன் நீ உன்னை பப்புனு வேஷம் ஆட வச்சு அழகு பார்த்து நீ ஊர் உலகம் எல்லாம் யூடியூப்ல பூவரசம் பூவரசம் என்ன கேட்கறாங்களோ இல்லையோ ஊர்ல வந்த பொருள்னு கேட்கறாங்க.
ஆமா ஆமா ம்
இவ்வளவு பேரும் புகழும் கஷ்டப்படுறதுக்கு காரணம் யார் தெரியுமாடி? வயசு நினைச்சு பாருடா, வயசு நினைச்சு பாரு.
பேசுறோம் வயசு
என் வீட்டு துணியை கொடுத்து சொந்த நூறு ரூபாய் கொடுத்து உன்னை முத முதல்ல பப்புனு வேஷம் மேடை ஏத்தந்த நானு.
இது உண்மைங்க, பொய் சொல்ல. அண்ணா ரமேஷ் அண்ணனுக்கு முன்ன அண்ணன் தான், விநாயகன் தான் இந்த கம்பெனில இருந்தாங்க. அப்போ பொம்பளாஷ் அடைந்து பப்னேஷ் ஆடுறான்னு சொல்லி முதல் கண் சத்தியமான உண்மை. பூவரசனை பப்னேஷ் ஆட வச்சது அண்ணன் தான்.
என்ன என்னது என்னத்துக்கு பப்புனா சாட வச்சாரா?
அவருக்கு கை கத்த கை தட்டு இது கை தட்டுறானா முடிஞ்சு.
தட்டுட்டோம், எல்லாம் கை தட்டுட்டோம். என்னத்துக்கு பப்புனா சாட வச்சாரா? அவன் பதினஞ்சு வருஷமா தேவடியா பையன் ஏமாத்தி நான் அடி வாங்காது என்ன அடி வாங்க விட்டான். இந்த வருஷம் பார்த்தாரு உங்க அம்மால குமுறு குமுறுன்னு குமுறாங்க. பேர் வேற தாங்களா யூடியூப்ல எல்லாரும் பாக்குறேன்னா சொல்றாங்க தெரியுமா? குழந்தை ஐயோ பாய் அந்த பையன் பூவரசு எம்மா உங்களை அடி வாங்குது என் குழந்தை அப்படின்றாங்க. இதே கேளாம் தேவடியா பையன் பிளேடு போட்டு ஆடுறான் உங்க அம்மா தாலியா இருக்கும் அப்படின்றாங்க. அப்புறம் என்ன பேர் ஆகும்?
ஏன்டா காசு கொடுத்து துணி?
சூப்பர் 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 சூப்பர். காலைல ஒரு புல்லு வாங்கி தரணும், ஒரு அடி ஒரு புல்லு. ஏ அவனாட்டா புடாச்சினியா
ஓ அவனியா?
உன் அம்மா தாலியா இருக்கும்.
ஆமா.
ஆ அப்புறம் ஐயோ தாலியா இருக்கும் சும்மா நோவுதுடா பாய்.
ஏய்,
என்ன
நம்ம அடி வாங்கத்தை பார்த்து அந்த கருமுஞ்சி போய் சிச்சுங்கிறான்.
ஆ யாரா கூப்பிட்றான் சாமியா?
அவனை மேடி மேடி கூப்பிடான்.
ஐயா வாங்க கூப்பிடுறாரு ஐயா கூப்பிடுறாரு.
வா வா வாங்க வா அப்ப வா.
வாங்க ஐயா வாங்க.
ஏன்னா எங்க ரோஜா நாடக மன்றத்துக்கு இருள் சூழ்ந்த நேரத்திலெல்லாம் வண்ண வண்ண விளக்குகள் போட்டு ஒளிமயம் ஆகுது.
மேல மேல மேல.
இவ்வளவு வயசானாலும் சீனு ஒரு வார்த்தை சொல்லாம முகசுழிவு இல்லாம நாங்களே தூக்க நேரம் நேரம் சொன்னா கூட சரி பாவம் நான் ராத்திரிலாம் பிள்ளைங்க கஷ்டப்படுத்துங்க அப்படின்னு எந்த ஒரு முகசுழிவு இல்லாம எங்க ரோஜா நாடக மன்றத்துக்கு மிகுந்த ஒரு மின்வெளி விளக்கு ஆபரேட்டர் அடையாள கிராமத்து சேகர் அவர். வா வாங்க வாங்க வாங்க.
இப்ப ட்ரம் அடிக்க வந்துக்கிறாரு அவரு.
அதெல்லாம் தேவையில்லை.
அதில் இந்த பக்கம் தெரியும் நான். ஏன்னா மாம்பாக்கத்துல வந்து ஒரு பதினஞ்சு வருஷமா சவுண்ட் சர்வீஸ் வச்சிருந்தாரு.
சவுண்ட் சர்வீஸ் எல்லாம் ஒண்ணும் இல்லை சாமி. என்னக்கா யாரா இருந்தாலும் வாழ்க்கையில ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் உண்மையிலே சொல்றேன் எல்லாருக்கும் சத்தியமா ரெண்டு முறை மாலை தேவைப்படும். முத முறை எங்கன்னா மணமேட்டில் உட்காந்து மாப்பிள்ளை பெண் கழுத்தில் போடுவதும் பெண்ணானவள் மாப்பிள்ளை கழுத்தில் போடுவதும் முதல் முறையாக இடுவது மணமாலை. இது முத முறை. கடைசியா எப்ப பார்த்தாலும் உடம்புல உயிர் போயிடுச்சுனாக்கா உயிரற்ற உடல் மீது உற்றார் உறவினர் சொந்த பந்த அனைவரும் ஒன்று சேர்ந்து திரும்பி வர முடியாத இடத்துக்கு அழுத கண்ணீரோடு கடைசியா போறது பிணமாலை. ஒண்ணு முதல்ல போறது மணமாலை, கடைசியா போறது பிணமாலை. இடையில வர்றதா மரியாதை பாராட்டு மாலைன்னு சொல்லுவாங்க. அப்படி எங்க ஆபரேட்டர் ரோஜா நாடகம் ஆபரேட்டர் சேகர் அவர்களுக்கு இந்த மலர் மாலையை பொன் மாலையாக அணிவித்து கௌரவிக்கிறோம்.
அடுத்தபடியாக இந்த இந்த பொன்னாடை என்ன பண்ணாடிக்கு அழிக்கிறோம்.
ஏய் ஏய் கதராடை.
இந்த கதராடு எல்லாரும் கை தட்டுங்கப்பா, கை தட்டு. எங்க கம்பெனி சார்பாக நன்றி வணக்கம் சொல்றா சொல்றா சொல்றதுல
கம்னரா. அது ஒண்ணு அது ஒண்ணும் இல்லை. ஏன்னாக்கா பக்கத்துல இவனுக்கு ஏன் போக சொன்னாக்கா மூணு நாளைக்கு முன்னே ஓனருக்கு திருமண நாள் கல்யாண நாள் வந்தது. எல்லா நடிகர்களுக்கும் அரை கிலோ ஸ்வீட் வச்சு வேஷ்டி சட்டை வச்சு எல்லாருக்கும் ஐநூறு ரூபாய் கொடுத்தாங்க. நீ மெட்ராஸ் போயிருந்த அந்த ஆயில் வாங்கிட்டு வரத்துக்கு, அதனால உனக்கு வேஷ்டி சட்டை கடையில் இருக்குது, ஐநூறு ரூபாய் ஏழு கையில கொடுத்துக்கிறாங்க. ஏன்னா ஆயிரம் ரூபாய் இருந்தாலும் நாலு சோத்துக்குள்ள கொடுத்தா அது பெருமை கிடையாது. நூறு ரூபாய் இருந்தாலும் இந்த மாதிரி மாபெரும் சபையில கொடுத்தாக்கா அது கௌரவமே தண்ணி கௌரவம். மாலைக்கு தூக்கி பிடிச்சிக்கோ, வாங்கிக்கோ.
அடி வாங்கிட்டு பார்த்து சிரிச்சுன்னு
ஏய் ஆமா, ஏய் ஏன்டா அவர் மேல உனக்கு இவ்வளவு கோபம்?
இல்லைங்க, கோவம் இல்லைங்க.
என்ன கோபம்?
இல்ல பொம்பளை சேரு வெளியே வந்தா மட்டும் கலர் கலர்ல லைட்டு போடுறான். ஆம்பளை சேரு வெளியே வர வெளியே அள்ளி விட்டு உக்காந்துக்கிறான்.
இல்லடா பை, அது இல்லடா சிஷ்யா, இல்லைங்க உண்மையா சொல்றேன்.
பூ சார்,
ஆ
ஆட்டம் ஆரம்பிச்சு ஒரு மணி நேரம் இல்ல, அதுக்குள்ள தூங்குறாயா.
நம்ம அடி வாங்கிறது போய் சிரிச்சு திருப்பி அங்கடா திருப்பி
இனிமேல கண்ணை மூணுன்னா உனக்கு அப்ப அப்ப மாலை கழுத்துல விழும்.
பூ உனக்கு என்ன சந்தேகம்? என்ன சந்தேகம்?
டவுட்டா இருந்துச்சு.
டேய் என்னடா சந்தேகம்?
என்னவோ சொல்லியிருந்தாரு ஃபர்ஸ்ட், நான் திருமணம் கிருமணம் மனமாலை அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா.
ஆமாண்டா, முதல்ல போறது மணமாலை.
என்ன என்ன சொன்னா?
அது கேட்கல, ஓனர் திருமண நாள்.
ஆ ஆமா, கல்யாண நாள்.
ஆ ஊரு ஊரு சொல்லுவார்.
ஆமா,
எத்தனை வாட்டி தான் கல்யாணம் பண்ணாரு அவரு? இல்ல அவங்கன்னா திருமண நாள் திருமண நாள் ஓனர் சீட்டு கொடுத்தாரு. எத்தனை கல்யாணம் பண்ணார்? ஒரு கல்யாணம் தானே பண்ணாரு.
ஏய்
திருமண நாள் வரும்போது சொல்லணும், சும்மா ஊரு ஊரு சொல்லணும். அவங்க என்ன இன்னைக்கு இந்த ஊர்ல ஆட்டம் பார்க்குறாங்க, நாளைக்கு கலவையில் ஆட்டம்னா இங்க எல்லாரும் அவங்க பார்ப்பாங்க. என்னடா அவன் சொன்னதை தான் சொல்லிக்கிறான், சொல்ல மாட்டான்.
மூணு நாள் ஆச்சுன்னா மறு நாள் நாலு நாள் சொல்ல போறேன்.
ஆ
நாலு நாளைக்கு முன்ன சொல்ல போறேன், மறு நாள் ஆச்சு அஞ்சு நாளைக்கு முன்ன சொல்ல போறேன்.
டேய் அது எத்தனை முறை சொல்லி இருப்பா? கல்யாண நாள் போய் மொத்தம் ஒரு மாசம் ரெண்டு மாசம் கிட்ட ஆகுதுடா. ஓடுகாதா? டேய் உம்மா தாலி அறக்கும்.
ஏய் வாய் வலி வந்துச்சுடா, வாய் வாய் வலி வந்துச்சுடா.
பூமிக்கு கேடு.
டேய் கலக்கை,
ஏய், யார பார்த்து கணக்கு குணக்கன்ற நீ?
டேய் சும்மா சும்மா கணக்கு
ஏய் நான் யார் என்று தெரியவில்லை.
என்ன யாரியா யாரு?
நான் தான் உங்கள் எஜமான் சந்திரசேகர் ஜமீன்.
போடு பாரு.
அவரு எப்படியாப்பட்ட ஆளு, எவ்வளவு அழகு அவரு.
இந்த பக்கம் திரும்பிடா. ஏய் லூசடா நீ.
அவரு என்ன ஒசரம்.
என்ன எங்க ஆளு இந்த வீட்டாண்ட என்ன பண்ண திருவிழா நீ என்ன பண்ண கருவம்பு வைப்பாங்க.
ஆ
அது ஒரு நாய் வாசின்னு மூக்காண்ட போய் உட்காந்துக்கிட்டு போயிடும்.
அந்த வாட்சி நீ வீட்டு வாசல் உட்காந்துக்கிறான், அதே மாதிரி உட்காந்துக்கிறான், அதே மாதிரி அப்படியே இருக்கிறான் பாரு ஆளு.
ஆமா, வாசல்ல இருந்து கிடக்கும்.
அப்போ நாங்க நாயா?
பின்ன ஏன் அவருக்கு அடிக்கிற தட்டுல வாங்கி வைட்டமின் ஏ இதெல்லாம்
அது நீயே வாங்கி வைட்டமின் ஏன் போல் உனக்கே இருக்கட்டும்.
ரெண்டு பேரும் உதவாங்க. ஊர்ல எவன் ஆட்டம் கூட பாப்பான், எவன் ஆட்டம் கொடுப்பான் சொல்லு பாப்பா. என்னடா கம்பல்ல பபுடா சார் ரெண்டு பேருமே உதவாங்க இருக்கிறான்னா அப்புறம் ஒரு ஆள் மட்டும் தான் அடிச்சு கீழ்த்து போவீங்களா பின்னாலா?
ஐயா, நீ அடி வாங்கத்தை பத்தி தயவு செய்து தப்பா எனக்கு எதாவது கோவப்படாது.
என்ன
என்னக்கா அடி வாங்கறதுக்கு ஒரு காரணம் இருக்குதுடா ராஜா.
ஏன்
என்ன ஒரு சின்ன உதாரணம் ஒன்று சொல்றேன்.
சொல்லு.
எங்கேயோ இருக்கிற காட்டுல மெட்டில் ஒரு கல் ஒன்று எடுத்துன்னு வரோம். அதை சிற்பின் மூலமா சிலையை வடிக்க சொல்றோம். அந்த சிற்பி என்ன பண்ணுவார், உளி எடுத்து சுத்தி எடுத்து அடிச்சு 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 அப்படியே சிலையை வடிப்பார்.
ஆமா
என்ன உளியின் வலியை தாங்குற கல்லு சிலையா மாறுது. கோவில் கர்ப்பகிரகத்துல வச்சு எல்லாரும் கடவுளை கையெடுத்து கும்பிடுறோம்.
ம்
உளியின் வலியை தாங்காத கல்லு பாதியில உடஞ்சு போயிடும். அதே கோவில் வாசப்படியில காலுக்கு கீழே மெரிக்கிற படிக்கட்டா மெரிக்கிறோம்.
மாறு
காலுக்கு கீழே படிக்கட்டா மெரிக்கிறது அதே கல்லு தான்.
கல்லுதான்
கையெடுத்து கடவுளா கும்பிடுறது அதே கல்லு தான்.
கல்லுதான்.
இப்ப நீ கல்லு மாதிரி இருக்கிற உன்னை சிலையா வடிக்கிற நான்.
ம் சளியா சேர்த்துக்கலையா, சூட்டத்தானே சேர்த்துக்கிறாங்க. மனுஷனா பிறந்தா மூணு மூணுத்துக்கு அடிமையாவாங்க.
எப்படி?
மது மது மாது சூதுன்னுவாங்க.
ஆம்பளை ஆம்பளையா இருந்தா ஆமா
ஆமா,
மது குடிச்சிக்கினா இருந்தா குடி சீத்துல செத்துடுவான்.
மதுவாடை.
போதை பழக்கம்டா அது.
ஆமா,
ஆமா. ரெண்டாவது மாது, பொம்பளை விஷயத்துல போறோம் சத்தியமா செத்துடுவான்.
பொம்பளை பழக்கம்.
ஆமா, அவன் செத்துடுவான்.
அதே நான் ஆயத்தமா சொல்றேன்.
சொல்றேங்க காரணம் இது. மூணாவது நான் சூது, இந்த பனைய வச்சு
ஏய், பணைய வச்சு விளையாடுற பொருள் எந்த பொருளா இருந்தா குடும்பத்துக்கும் கேடு, அவனுக்கும் கேடு.
ஆ அவன் கூடி சீத்துல செத்துடுவான்.
ஆமா, மது மாது சூது மூணு பழக்கத்துக்கிறவங்க உண்மையிலே உருப்பட போறது கிடையாது.
ஆ ஆனா தெவிடா போய் பேசி பேசாதான் சாவு போடுற நீ. சத்தியமா பாரு. என்ன ஓனர் சொல்லி அனுப்புறாங்கம்மா. பா அஞ்சு மணியில கா நைட்டு ஒரு பத்து மணிக்கு ஆட்ட ஆரம்பிச்சு வெடிகாலமா அஞ்சு மணி விட்டுட்டு நிம்மதியா போய் தூங்கி வந்து வாங்கப்பான்னு சொல்றான். சும்மா பேச்சு பிள்ளையாடு போட்டுக்கிறான் அவன். ஆறு மணிக்கு ஆட்டோ விட்டு போறதாகுது வீட்டுக்கு போய். இவனுக்கு என்ன கிடைக்குது? ஆறு மணி ரூம்ல பத்துக்கிறான். நான் சேர்த்துட்டு போய் வரதுல எத்தனை மணிக்கு? மூணு மணிக்கு எழுந்து வரது. ஆ மச்சான் சொல்றான் உங்களுக்கு வயிற்று சோத்துட்டா பீத்துட்டா. விடுங்க விடுங்க, கோபப்படாது விடு.
கலக்கை நான் யாரும் தெரியவில்லை.
யார் யாங்க யாரு?
தெரியல.
நான் தான் உன்னை அச்சுமால் சந்திரசேகர் ஜமீன்.
ஆ எங்க ஐயா எப்படி இருப்பாரு? உங்கள்கிட்ட புது வச்ச பூச்சிங்க மாரி இருக்கிறது.
டேய், உனக்கு நம்பிக்கை வரவில்லை.
என்ன இல்லை?
வரல வரல,
என்னடா நம்பிக்கை வரல?
எனக்கு வரலங்க, எனக்கு வரல.
உன் வார்த்தையை கேட்டு புறப்பட்டு ஓடி வந்த மேல் மலையாளம்.
ம்
ஆமா
அப்படி வருகிற நேரத்திலே நமது குருமகோன் பைரவன் கரத்திற்கு மந்திரைக்கோலை கரத்தொட்டி எடுத்து நீ உரைத்தாய். உன் வார்த்தையை கேட்டு அந்த மந்திரைக்கோலை கரத்தொட்டி எடுத்த உடனே ஏன் நிலையான உருவம் மாறி அரக்கத்தனமாக அகோரமாக
ஆமா,
ஐயோ என் சாமியே,
மாறி.
என் தெய்வமே, எங்க போய் உனக்கு சூனியம்
ஐயோ மாமாவே,
ஏண்டா முனியாண்டி விலாசல நான் பரோட்டாவுக்கு மாவா பெய்யறா?
மாமா போனாரு.
ஏ அதெல்லாம் முடிஞ்சு போய் விட்றா சிஷ்யா.
என்ன
அண்ணா, அவன் என்ன சொல்றான்? ரெண்டு இன்ச்சு வளர்ந்து போயிருக்குன்னு சொல்றான் உன்னை பார்த்து.
இல்ல நான் சொல்லுங்க, உடம்பு ஏறிச்சு, நல்லா சாப்பிடுவா பொழுது ஆளு.
ஏய் கம்முனு அட விட்றா. டேய் ஏய் சிஷ்யா, இது உள்ள பாம்பு பூரா பள்ளி போனா கூட வெளியே வராது போல தரா.
ஆ
டேய்
ஏய் முனீஸ்வரன் ஜடை போட்டுக்கிட்டியா?
இல்லடா இல்லடா சிஷ்யா, இத கத்திரிக்கோள் சத்தியமா வெட்டவே முடியாது.
ஆ வேற என்ன எப்படி?
ஒரே வழிதான் இருக்குது. நேரா பனைமரத்து கீழே போ, காஞ்சி பணம் ஓலை இருக்கும், எத்த அந்த கொளுத்தி தீசிட்டு ஓடுக்குது பாரு, எடுத்து சுரண்டி விட்டுரு.
ஆ ஆ
ஆமா, நான் வெள்ள பண்ண பணவால போட்டு தீச்சிட்டேன், ஓடு போட்டு புரண்டுங்க.
அவன் சொன்ன நான்
டேய்
அவன் சொன்னா அங்க போய் கேள.
அவனை போய் கேளுங்க.
டேய் என்னடா சொல்றாமா?
நானா சொன்னேன் என் தெய்வ சாமி.
ஆனா நான் என்ன ஒரு மரியாதை, என்ன ஒரு மரியாதை. டேய் என்னடா சொன்ன? கை பாவனை ஏன்டா அங்க போகுது?
இல்ல பூச்சினா கடையில காய்ச்சி ஊத்து வர பொருள் அது.
அங்கேயே என்ன அங்கேயே என்ன அடிக்கிறேன்னு கேட்டான்.
ஓஹோ, அப்படி சொல்றானா? டேய் இருந்தாலும் இந்த மந்திரைக்கோலை கரத்தொட்டு எடுத்த பிறகுதான் ஏன் உருவாகப்பட்டு மாறியது.
சரி ம் சரி சரி நானு
அந்த நேரத்தில் கேட்டு இந்த மந்திரைக்கோல் கட்டுப்பட்டு யார் இருந்து உலகாலும் நாயகி ஏழு அவதாரத்தில் தலை சிறந்தவள் அந்த செல்லியம்மனே கட்டுப்பட்டிருக்கிறார்.
யாரு? ம் சிறந்தவள் செல்லியம்மன்.
அது மட்டும் கிடையாது, எனக்கு பேரே மாற்றமைத்து விட்டார் சந்திரசேகர் ஜமீனார்தனால்.
பேர் மாத்திட்டாங்களா நீங்க?
இந்த மந்திரைக்கோலை கரத்தொட்டு எடுத்த அகோர் உருவத்தை பெற்றதால் இன்று முதல் சந்திரசேகர நாயனார்,
ஆஹா ம் சந்திரசேகர் நயினார்.
சந்திரசேகர நாயனார் என்று பெயரை மாற்றமைத்திருக்கிறார்.
அருமை அருமை அருமை.
இந்த மகிழ்ச்சியான செய்தியை ஏன் மனைவிடத்தில் கூற வேண்டும்?
ம் ம் வா வா
புறப்படு.
ஏய் புறா கொண்டா
வா வா.
என்னடா
எதனா இருக்குதா உனக்கு சொல்லு. உருமாறை ஊடா கூட உனக்கு புத்தி வர மாட்டேங்குது. ஏன் உனக்கு இந்த புத்தி அந்த மாதிரிலாம் போகுது?
என்னடா செய்யறடே, ஏன்டா அந்த மாதிரிலாம் பண்றேன்? சொல்ற மாதிரி செய்யடா நீ. அவன் தான் பேசுனானே பத்தியா குடி குடிக்காரன் வந்துக்கிறான். இப்போ நல்ல காலம் வராங்க, நல்ல காலம் வராங்க. போயிச்சு காலியா நல்லா தான் பேச்சான்.
டேய் என்னடா சொல்ற?
ஏங்க ஐயோ, நம்ம மலையாள வந்து ஆசிரமத்தை முதல் முதல்ல காலை வச்சோடனே மந்திரவாதி நம்ம என்ன கேட்டா எதுக்குன்னு கேட்டோமா சொல்லு பாப்போம்.
பேர் கேட்டாரு.
யார் எங்கிட்ட சீடரா இருந்தாலும் அவங்க பேரை சொல்லி ஒரு செடி நடுவேன். எனக்கு குரு துரோகம் செய்துட்டு இந்த உலகத்துல எந்த மூலையா இருந்தாலும் ஞானத்தால் தெரிஞ்ச அந்த செடியை அப்பவே புடுங்கணும்னாக்கா எங்க இருந்தாலும் சேர்த்துன்னு சொல்லலாமா?
ஓ
ஆமாங்க. ஆகையினால என்ன மந்திரக்கோள் உன் கையில எப்ப பட்டுதோ அப்படியே உருமாறி அந்த கண்ணுக்கு தெரியாத ஆகாய மாறுமாக செல்லியம்மன் உங்களை வாக்கு கொடுத்துருக்கேன்னு சொன்ன பேசணும்னு சொன்னல.
ஆமாண்டா.
இனிமேல் இந்த மந்திரக்கோள் சக்தி வேலை செய்தால் பார்க்கணும்னாக்கா நம்ம தீட்டிய மரத்தில் தான் கூர் பையன்.
ஓ
ஆமாங்க, ஒரு குகையில ஒரு சிங்கம் தான் இருக்கணும். ரெண்டு வாழை ஒரு உருளை வைக்கலாமா?
டேய் கிழக்கி, இப்போது புரிகிறது.
ஏ
இந்த உலகத்தில் மந்திர வதவரத்தை திகழ்ந்தால் இந்த சந்திரசேகர நாயனாரத்தை இருக்க வேண்டும்.
ஆமா. ஆ
கற்றுக் கொடுத்த குருவித்தில வித்தையை பார்க்க வேண்டும். மந்திர பலிக்கிறதா பலிக்கவில்லையா என்று சோதனை செய்ய வேண்டும்.
ஆமா, போ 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 போ.
புறப்படி.